KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்ஜிஆர் படத்திற்கு ஏர் பிடித்த உழவர் ஒருவர் எழுதிய பாட்டு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன புதுசாக சொல்கிறீங்க? திரையுலகத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பார்த்துருக்கோம், உடுமலை நாராயணகவியை பார்த்துருக்கோம், தஞ்சை ராமையாதாசுங்கிற கவிஞர் இருந்திருக்காரு, குமா பாலசுப்ரமணியர் இருந்திருக்காரு, கவியரசர் கண்ணதாசன் இருந்திருக்காரு, வாலி இருந்திருக்காரு, இன்னும் யார் யாரோ இருந்திருக்காங்க. ஆனால் இவங்களெல்லாம் விட்டுட்டு அது யார் எழுந்த ஏர் பிடித்த உழவர், அவர் எழுதிய பாட்டு என்ன, அது எந்த படத்தில் இந்த பாட்டு இடம்பெற்றிருக்கிறது என்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். அதைத்தான் இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். மலைக்கள்ளன் என்ற ஒரு படத்தை பக்கிராஜா ஸ்டுடியோவிலிருந்து ஸ்ரீராமுலு நாயுடு அவர் எடுத்தார். அந்த படத்திற்காக ஒரு பாடல் பதிவு செய்யப்படுகிறது. அந்த பாடல் எழுத பதிவு செய்கிறதுக்காக ஒரு கவிஞரை கூப்பிட்டு, தஞ்சை ராமையா தாஸ் அப்படிங்கிற கவிஞரை கூப்பிட்டு பாடல் எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பாடல்களை அவர் எழுதினவர் தான். அப்போ அவர் அந்த க காட்சியை சொன்ன உடனே அதுக்கான பாடலை எழுதுகிறாரு, பல்லவி எழுதுகிறாரு. அந்த பல்லவி என்ன எழுதியிருக்காருன்னா, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே. இது எழுதி முடிச்சிடுறாரு. முடித்த உடனே அடுத்த சரணம் எழுதுனா அதற்குள்ளார அங்கே படக்குழுவுக்கு அவருக்கு ஏதோ சில பிரச்சனைகளில் இனிமேல் நான் பாட்டு எழுத மாட்டேன்னு விட்டுட்டு அவர் போயிடுறாரு. இந்த வரிகள் வந்து எம்ஜிஆருக்கு தெரிய சொல்கிறாங்க. இப்போ எழுதிட்டு பாதியில் ஒரு ச பாட்டை மட்டும் ஒரு பல்லவியை மட்டும் எழுதிட்டு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. அந்த பல்லவியை படித்து பார்த்த உடனே எம்ஜிஆருக்கு ரொம்ப உற்சாகமாக போயிடுது. இப்படி ஒரு பல்லவியாக இதை உடனே முழுசாக எழுதி முடிக்கணுமே, இதை யாரை வச்சு எழுதுறது அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இது எப்படியாவது இந்த இதுக்கு முழு பாடலையும் எழுதி இந்த படத்தில் சேர்த்துருங்க அப்படின்னு, இந்த பல்லவி நல்லா இருக்குது அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறார். ஏன் அப்படின்னா அவர் அப்போது அங்கே திமுக காரராக அங்கே இருக்கிறார். இந்த படத்திற்கு வசனம் எழுதியவர், கதை வந்து நாமக்கல் கவிஞர், வசனம் எழுதியவர் கலைஞர். இந்த படத்தில் வேறு அரசியல் நிகழ்ச்சியை கலைஞர் வசனம் எழுதியிருந்தால் கூட எந்த விதமான அரசியல் எதிர்பார்ப்புமோ தாக்குதலோ அதில் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கதை நாமக்கல் கவிஞர், ஒரு காங்கிரஸ் தியாகி, அவர் எழுதின கதை. அதுக்கு வசனத்தை கலைஞர் எழுதும்போது இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி அந்த எப்படி கதை இருக்கோ அந்த மாதிரியே கொண்டு வந்துட்டார். அரசியல் கலப்பு அதில் இருக்காது. இந்த பாட்டை பார்த்த உடனே எம்ஜிஆருக்கு ஒரு எண்ணம் வருது, இந்த பாட்டை நாம் பாடுறதா இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும், அதனால் இந்த பாடலை முழுமைப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லும்போது இசையமைப்பாளர் எஸ் எம் சுப்பையா நாயுடு கிட்ட சொல்றார், எப்படியாவது இந்த பாட்டை முழுமைப்படுத்தணும், யாரை வச்சு இதை பண்ணலாம் அப்படிங்கும்போது எஸ் எம் சுப்பையா நாயுடு யோசிக்கிறாரு. அவர் தான் படத்துக்கு இசையமைப்பாளர். யோசிச்சுட்டே பார்த்த உடனே ஏற்கனவே நாடகத்தின் பல நாடகங்களுக்கு வெற்றிகரமாக பாடல்கள் எழுதிய ஒருவர் அவருக்கு நினைவுக்கு வருது.
அப்போ எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறார், கோவை ஐயாமுத்துன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நிறைய நாடகங்களுக்கு பாடல்லாம் எழுதியிருக்காரு, ஒரு சில படங்களுக்கு எழுதினார், பிறகு அதுக்கு பிறகு படமெல்லாம் எடுத்தார், படத்தையெல்லாம் வாங்கி விநியோகம் ப படத்தையெல்லாம் வாங்கி விநியோகம் பண்ணார், பிறகு சினிமாவே வேண்டான்ட்டு போயிட்டார் அப்படிங்கிற. அவர் எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சி கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறார். இப்போ எஸ் எம் சுப்பையா நாயுடு ஆளுகளை அனுப்பி பார்க்க சொல்கிறாங்க. அவர் போனால் அங்கே காட்டில் உழுதுகிட்டு இருக்கார். எங்கேன்னு பார்த்தா அந்த உழுதுகிட்டு இருக்க வாட்டில் காட்டிலேயே போய் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு பாட்டு இந்த பல்லவி எழுத வரணும்னா நான் சினிமா எல்லாம் விட்டுட்டு நான் பேசாமல் விவசாயத்தில் உட்காந்துருக்கேன், இப்போ ஏன் ஏன் என்னை வந்து தொந்தரவுப்படுத்துறீங்க? ஏன்னா இல்லை இல்லை நீங்கள் வந்து இந்த ஒரு பாட்டை மட்டுமாவது எழுதி கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உடனே அதே கோலத்தில் அப்படியே கிளம்பி போகிறார். அந்த விவசாயி உழுதுகிட்டு இருந்த அதே கோலத்தில் அவர் அங்கே வந்து அந்த பச்சிராஜா ஸ்டுடியோவுக்கு வர்றாரு. அங்கே வந்து அந்த பா பாட்டை பல்லவியை கேட்டுட்டு அடுத்து அவர் சரணம் அங்கே எழுதுகிறாரு. சத்தியந்தவராத உத்தமன் போலவே நடிக்கிறான், சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறான், பக்தனைப் போலவே பகல் வேஷம் காட்டி பாமர மனுஷனை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு அவர் எழுதிட்டு வந்துடுறார். இந்த பாடலை பார்த்தவுடன் எம்ஜிஆருக்கு அதை எழுதி கொடுத்துட்டு வந்துடுறார். அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சு போச்சுன்னு வந்துடுறார். இந்த பாடல் அந்த படத்திலே இடம்பெற்றது. மிக சிறப்பாக மக்கள் மத்தியிலே வரவேற்பை பெற்றது. அந்த பா இந்த பாடலை எழுதின அந்த ஐயாமுத்துவும் காந்தியவாதி, அவர் ஒரு காங்கிரஸ்காரர் கூட. ஆனால் இந்த பாடலை எம்ஜிஆர் அங்கே பாடுகின்ற பொழுது அவர் அப்போது திமுகவில் இருந்த காரணத்தால் இது ஆட்சிக்கு எதிரான கருத்தை சொல்லுவது போன்ற ஒரு அருமையான பாடலாக அங்கே அமைந்து விட்டது. அந்த பாடல் மிக மக்கள் மத்தியிலே ரொம்ப அழகாக பிரமாதமாக பிரபலமாக பேசப்பட்டது. இன்றைக்கு கூட அந்த பாடலை கேட்டால் ரசிக்கும்படி இருக்கும். ஆக இப்படி ஒரு எம்ஜிஆர் படத்திற்கு ஒரு உழவர் அங்கே இப்போ நேரடியாக வந்து எழுதி கொடுத்து விட்டு போன பாடல் தான் இந்த பாடல். சிறப்பான பாடல் என்பதை சொல்லுகிறேன். இந்த தகவலை நான் வாமனன் என்ற ஒரு எழுத்தாளர் சினிமா பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். அவருடைய நூலிலே படித்ததால் இன்றைக்கு உங்களிடம் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.